Welcome to Jubail Stories. என்னடா கொஞ்ச நாளாக வீடியோவை காணோன்னு எல்லோரும் நினச்சிட்டு இருந்தீங்கல்ல? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Jubail Stories vacation வந்திருக்கோம். நேற்று தான் கிளம்பி வந்துட்ருக்கோம். இன்னும் 2 மந்த்ஸ் நம்ம Jubail Stories இந்தியாவிலேருந்து தான். இப்போது வெக்கேஷன் டைமுங்கிறதுனால தமாம் ஏர்போர்ட்டில் சரியான க்ரௌடு ஃப்ரெண்ட்ஸ். நியர்லி 1 ஹவர் ஆகிடுச்சு போர்டிங் எடுக்கிறதுக்கே. போர்டிங் பாஸ் எடுத்துகிட்டு மற்ற ப்ரொசீஜர்லாம் முடிச்சுட்டு நம்ம ஃப்ளைட்டுக்கு ஏறதுக்கு டைம் கரெக்டாக இருந்துச்சு. நம்மளை வந்துட்டு ஏர் இந்தியாவில் தான் டிக்கெட் போட்டிருந்தோம். நம்மளை ரொம்ப வார்மாகவே welcome பண்ணாங்க. என் பசங்க வந்ததுமே ட்ராயிங்கில் இறங்கிட்டாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. நம்ம ஊருக்கு நம்ம வரோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலே நமக்கு தனி தான். என்னோடய ஃபஸ்ட் ஃப்ளைட் எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்தீங்கன்னா எனக்கு பயங்கரமாக காது வலி வந்தது. எப்போ ஃப்ளைட்டில் போகும்போதும் எனக்கு இந்த ப்ராப்ளம் இருந்துக்கிட்டே இருக்கும். உங்களில் யாருக்காவது இந்த ப்ராப்ளம் இருக்குதான்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஃபைனலாக நம்ம நம்ம ஊருக்கு வந்தாச்சு. நாங்கள் தமாம்லேருந்து சென்னைக்கு தான் டிக்கெட் போட்டிருந்தோம். நெக்ஸ்ட்டு மதுரைக்கு போக போகிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thanks for வாட்சிங்.